திருப்தி இல்லை, எனக்கு திருப்தி இல்லை, இந்த வாழ்க்கை எனக்கு திருப்தி இல்லை, இந்த குடும்பம் எனக்கு திருப்தி இல்லை, இந்த புருஷன் திருப்தி இல்லை, இந்த மனைவி திருப்தி இல்லை, இப்படி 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 சாத்தான் கிளப்பி விட்டு பயங்கரமான காரியங்களுக்கு நேராய், அசுத்தமான, தேவன் விரும்பாத விபரீதமான காரியங்களுக்கு நேராய் போக பண்ணுகிறான். போனா சிக்கிக் கொள்ளுகிறார். பிறகு பார்த்தா எவ்வளவு சங்கடமா இருக்கு. சிலர் பற்றி சில காரியங்கள் கேள்விப்படும் பொழுது எவ்வளவு பயங்கரமா இருக்கு. ஒரு சிலருக்கு நம்ம ஆலோசனை கொடுக்க போகும் பொழுது எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், இந்த நபருக்குள் இப்படி ஒரு ஆபத்தா, எப்படி இவர்கள் இதில் விழுந்தார்கள், அருமையான குடும்பம் அல்லவா, அருமையான புருஷன், அருமையான மனைவி, அருமையான பிள்ளைகள். சாத்தான் எங்கேயோ வஞ்சித்துறான். காரணம், முதல்ல குடும்பத்துக்குள்ள ஒரு திருப்தி இல்ல, திருப்தி இல்லை என்கிறத உள்ளத்துக்குள்ள ஊட்டி விடுறான். கடைசியில அவங்க வேற்று தண்ணீர்களை தேடி நாசம் போகிறார்கள், மோசம் போகிறார்கள். ஆகவே பெரியோரே, வாலிபர்களே, விவாகமானவர்களே, அனைவரும் நாம் கவனமா இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு எங்க திருப்தி இல்ல, வா, என்னிடத்தில் இருக்கிறது உன்னை திருப்தி செய்யும் பொருள். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் தண்ணீர் உனக்கு தாகம் தீர்க்கவில்லையா? வேற்று தண்ணீரை தேடாதே, ஜீவ தண்ணீரை மாத்திரம் தேடு. ஆமென், அல்லேலூயா. உன் வாழ்க்கையில் எந்த பகுதியில திருப்தி இல்லையோ அதுக்காக ஒரு ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் நீ பண்ண பார்க்காதே. அதுக்காக இயேசுவை தேடு, அதுதான் வெற்றி. மனிதர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இதுலயே தங்க இருதயத்தை கடினப்படுத்துவாங்க. ஆமா, என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுல்ல, எனக்கு இப்படி ஆகி போச்சுல்ல, யாருக்கு தெரியும், யாருக்கு தெரியும், என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுல்ல, இப்படி உள்ளத்துல வச்சு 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 அந்த சிந்தனை சாத்தான் உண்டு பண்ணுகிற சிந்தனை, சாத்தான் உண்டு பண்ணுகிற சிந்தனை. நீ முழுதும் ஒரு புருஷனை குற்றமாய் நினைக்கிறாய், ஆனால் பாதி குற்றம் உன்கிட்ட இருக்கு. அவர் உனக்கு திருப்தியா இல்லைன்னு நீ நினைக்கிற, ஆனா திருப்தியா இல்லை நீ சொல்ல, நீ தான் காரணம். உன் உள்ளம் சரியில்லாது. அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிக்காம அதே மாதிரி மனைவி திருப்தி இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா சகோதரமாரு, பாதி காரணம் நீங்க. நீங்க திருப்தியா இருக்க உங்களுக்கு தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்க மட்டும் குற்றத்தை போட்டு சில என்ன பண்ணா அதை நியாயமா மாத்துறாங்க. அதை நியாயமா மாற்றி அதனால நான் வேற்று வழிகளை தேடுகிறேன், மாற்று வழிகளை தேடுகிறேன். கர்த்தருக்கு இது பிரியமல்ல. நீ நினைக்கிறாய், ஐயோ என் கஷ்டம் ஆண்டவருக்கு தெரியும், இதனாலதான் நான் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன். அப்படி ஆண்டவர் உன்னுடைய இந்த கெட்ட காரியங்களுக்கு துணை போகிறவர் அல்ல. உன்னை எச்சரிக்கிறார், உன்னை தண்டிப்பார். ஏன்னா அவர் சொல்ல, நான் உனக்கு வச்சிருக்கிறேன்ப்பா, நான் உனக்கு வச்சிருக்கிறேம்மா, என்கிட்ட வா. உனக்கு எங்க திருப்தி இல்லை சொல்லுவோம். வேலையில திருப்தி இல்லையா? அந்த வேலையை நான் கொடுத்த வேலையை ஒழுங்கா செய். திருப்தி இல்லைன்னா என்ன நோக்கி பாரு, நான் உனக்கு திருப்தியை தர்றேன். அல்லேலூயா. அதுக்காக மாசம் மாசம் ஒரு வேலையை விட்டு ஓடிக்கிட்டே திரிந்தால் சொல்லுவாங்க, rolling stone gathers no mass. ஒரு உருண்டோடும் கல்லுக்கு ஒரு வெயிட் கூட இருக்காதாம். இந்த கல் ஒரு இடத்துல இருந்தாதான் அதுக்கு என்ன உண்டு, கொஞ்சம் கனம், கொஞ்சம் வெயிட் உண்டு. இது சும்மா வேலையை விட்டு மாறி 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 ஓடிக்கிட்டே இருந்தா அந்த ஆளுக்கு ஒரு மதிப்பு இருக்காது. அதே மாதிரிதான் தொழிலை மாத்திக்கிட்டே இருந்தா என்ன இருக்கும்? இப்படி நாம செய்யக்கூடாது. எதுல திருப்தி இல்லையோ ஆண்டவர் சொல்லுகிறார். திரும்ப அந்த வசனத்தை வாசிப்போம்.
ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள்
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்கள், ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். என்னிடத்தில் இருக்கிற இந்த தண்ணீரை அனுபவிக்க நீ பணமும் செலவு பண்ணாண்டா, ஒன்னும் செலவு பண்ணா. பணம் இல்லாதவர்களே நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி தண்ணீர் மட்டுமல்ல திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. திராட்சரமா ரசமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் வருகிற தாகம் தீர்க்கப்படுதல். பால் என்று சொல்லும் பொழுது திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பால் தேவ வசனத்தினால் வருகிற அருமையான தாகம் தீர்க்கப்படுதல். எல்லாவற்றுக்கும் மேலாய் தண்ணீர் என்று சொல்லப்படுகிற அவருடைய ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியினாலே வருகிற தாகம் தீர்க்கப்படுதல். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எல்லாம் உங்களுக்கு இலவசமா வைத்திருக்கிறார். அவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லயே நிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு இவ்வளவு எம்பசைஸ் கொடுக்கணும்னு நான் திட்டமிட்டு வரவில்லை. Praise the Lord. அன்பானவர்களே, எந்த தாகமா இருந்தாலும், எந்த காரியத்துல திருப்தி இல்லாவிட்டாலும் கர்த்தர் சொல்ல, நீ என்ன நோக்கி பார், அதே காரியத்துல நான் உனக்கு திருப்தியை தருவேன். அல்லேலூயா. நீ அது இல்லாம சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு உன் பாட்டுக்கு நீ உன் இஷ்டத்துக்கு செய்ய ஆரம்பிச்சேன்னா அந்த தப்புகளுக்கு உனக்கு தண்டனை உண்டு. ஆமென். சிலர் நினைக்கிறது இப்படிதான், அது என்னுடைய பலவீனம், என் வாழ்க்கையில வந்திருக்கிற கஷ்டம், அதனால நான் இப்படி செய்தா தப்பு இல்லை. குடிக்கிறவர்கள் கூட பலர் அப்படி சொல்லுவாங்க, நானும் நல்ல ஒரு வாழ்க்கை இருந்தா ஏன் குடிக்க போறேன் அப்படி சொல்லுவார்கள். அப்ப பாருங்க, அவங்களே அவங்க நியாயப்படுத்தி நீதிகரித்துக் கொள்ளுகிறார். ஏதோ அவங்களுக்கு கஷ்டம் வந்தனால அவங்க குடிக்கிறாங்களா, அது ஒரு தப்பு இல்லை என்கிறது போல. இதே மாதிரி தானே கள்ள தொடர்பு வச்சிருக்கோன்னு என்ன சொல்றான், என் குடும்பம் நல்லா இருந்தா நான் ஏன் இப்படி பண்ண போறேன் அப்படிம்பான். இதெல்லாம் ஆண்டவர் ஒத்துக்குவாரா?
ஒத்துக்க மாட்டார். அதுதான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், நான் தாகம் தீர்க்கிறேன் என்று சொல்லும் பொழுது நீ வேறொரு காரியத்தை செஞ்சு விட்டு அதை நீதிகரிக்கும்படி நீ நினைத்தால் அது என்னிடத்தில் முடியாது. ஆமென். உன்னிடத்தில் அன்போடு நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறது என்னவென்றால், ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். அல்லேலூயா. தேவன் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறவர் அன்பானவர்களே. எனவே ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் வாழ்க்கையில திருப்தி இல்லை என்றால் உடனே இயேசுவுக்கு அந்த இடத்தை திறந்து கொடுங்கள். இயேசுவை கூப்பிடுங்கள், இயேசுவிடத்தில் கேளுங்கள். நிச்சயமாக எந்த இடம் திருப்தி இல்லாமல் இருக்கிறதோ அதை கர்த்தர் திருப்தி ஆக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் திருப்தி செய்கிற ஒரு அழகான பொருளை குறித்து அவரே விளம்பரப்படுத்துகின்றார். யோவான் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ஒருவர் வாசியுங்கள். யோவான் ஏழு முப்பத்தி ஏழு முதல்.
பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
ஸ்தோத்திரம். இயேசு பண்டிகையின் கடைசி நாளில் சொன்ன வார்த்தை, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து என்ன செய்ய கடவன்? பானம் பண்ண கடவன். என்னிடத்தில் வந்து பானம் பண்ணும் பொழுது நான் என்ன தருவேன்? ஜீவ தண்ணீரை தருவேன். அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், அல்லேலூயா. ஜீவ தண்ணீரை இலவசமாய் தருவேன். அந்த ஜீவ தண்ணீர் என்பது தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற பரிசுத்த ஆவி என்று அந்த வசனம் தெளிவாக சொல்லுகின்றது. பரிசுத்த ஆவியை உனக்கு தரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த மாதிரி தேவையில்லாத காரியங்கள், தாகங்கள் தீர்க்கப்பட்டுவிடும். உனக்கு இந்த தேவையில்லாம அங்கங்கே ஓடுகிறையே திருப்தி செய்யாத பொருளுக்காக இந்த காரியங்கள் எல்லாம் சரியாகிவிடும். நான் உனக்கு தருகிற பரிசுத்த ஆவி உன் தாகத்தை தீர்க்கிற ஆவி. ஹல்லேலூயா. இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது இந்த பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்தையே மகிழ்ச்சியாக்குகிற ஆவியானவர். அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, சொல்லுங்க, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும். சொல்லுங்க சத்தமா, வசனத்தை கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். தேவனுடைய ராஜ்யம் கொஞ்சம் வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ உண்மையான சந்தோஷம் எங்க இருக்கிறது சொல்லுங்க? சொல்லுங்களேன், வாய் திறந்து, கெட்டா போகும். பரிசுத்த ஆவியினால். ஆமென். பரிசுத்த ஆவியில தான் உண்மையான சந்தோஷம் இருக்கிறது ஐயா. இன்னைக்கு சந்தோஷத்தை தேடி தேடி அங்க போனா கிடைக்குமா, இங்க போனா கிடைக்குமான்னு இந்த தாகத்தினால தானே அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக அவருடைய தாகம் தீர்க்கப்படுவது பரிசுத்த ஆவியினாலே. ஹல்லேலூயா. நீங்க முதலாவது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். பெற்றுக்கொண்டு அந்த அபிஷேகத்துக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுங்கள். வீட்டுல இருக்கும் பொழுதும் அபிஷேகத்துல ஜெபம் பண்ணுங்க, அபிஷேகத்தை நிரம்புங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதியுங்க, பாட்டு பாடுங்க, அந்நிய பாஷைகளை பேசுங்க, ஆவியானவருக்கு உங்க சிந்தையில இடம் கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அவர் நம்மை நிரப்புவார். அப்ப நம்முடைய உள்ளம் தெளிவடையும். நமக்கு இந்த தேவையில்லாத ஆசைகளும் தேவையில்லாத இச்சைகளும் தேவையில்லாத தாகங்களும் வரவே வராது. அல்லேலூயா. அங்கங்கே அவைகள் எட்டி பார்க்கும் போது, நம்மளை தொந்தரவு பண்ண அவைகள் வரும் பொழுது இந்த ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்கணும். அவர் நம்மோடு இருக்கிறார். அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளோடு அவர் வாச பிள்ளைகளுக்குள் வாசம் பண்ணுகிறார். அவர் உடனே அவருடைய உதவியை நாடணும். அப்பா, இந்த மாதிரி ஆசையெல்லாம் ஓடுது அப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லும் பொழுது அந்த ஆசைகள் சுட்டரிக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திடீர்னு இப்படிப்பட்ட யோசனைகள் வருது ஆண்டவரே, ஐயோ இது ஏன் நான் யோசிக்கிறேன் ச்சே என்று நாம் நினைக்கும் பொழுது அது திரும்ப திரும்ப எழும்பாமல் நமக்குள் வாசம் பண்ணுகிற ஆவியானவர் அவைகளை சுட்டரிப்பார். ஹல்லேலூயா. அவர் நமக்குள் தேவனை பற்றின தாகத்தை உருவாக்குவார், இயேசுவை பற்றின தாகத்தை உருவாக்குவார். இயேசுடைய தெய்வீக காரியங்களை குறித்த ஒரு தாகத்தை கர்த்தர் நமக்குள், ஆவியானவர் நமக்குள் உருவாக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லப்பட்டிருக்கிறது யோவான் சுவிசேஷத்திலே, அவர் இயேசுவை மேன்மைப்படுத்தி காட்டுவார். பரிசுத்தாவியானுடைய ஒரு கிரியை என்னது? நமக்குள் யாரை மேன்மைப்படுத்தி காட்டுவார் சொல்லுங்க? இயேசுவை. நம்ம மாம்சம் உலகத்தை மேன்மைப்படுத்தி காட்டும். பாத்தியா, உலகத்துல இதை அனுபவிக்காட்டா எப்படி, ஒண்ணு லேசா இத ஒண்ணு பார்ப்போம், லேசா தொட்டு பார்ப்போம், இப்படித்தான் உலகத்தை வந்து மேன்மைப்படுத்தி காட்டிக்கிட்டே இருக்கும் மாம்சம். அந்த வேளையில் ஆவியானவர் என்ன செய்து கொண்டிருப்பார் சொல்லுங்க? இயேசுவை மேன்மைப்படுத்தி காட்டுவார். ஹல்லேலூயா. அது உலகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை காட்டும் பொழுது ஆவியானவர் இயேசுக்குள்ள இருக்கிற அதை விட மடங்கு மடங்கு விலையேற பெற்ற சந்தோஷத்தை அப்படியே மேன்மைப்படுத்தி காட்டுவார். அப்ப கண்டிப்பா நம்ம மனம் உடனே அங்கிருந்து இங்க தாவிரும். ஹல்லேலூயா.
இப்படித்தான் பாவங்களுக்கு தப்புவது, இப்படித்தான் வீழ்ச்சிகளுக்கு தப்புவது, இப்படித்தான் கண்ணின் காட்சிகளுக்கும் கெட்ட சிந்தனைகளுக்கும் எல்லாம் நாம் தப்ப முடியும். ஆகையினாலே இந்த ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியினாலே நன்றாக தாகம் தீர்க்கப்படுங்கள். ஆமென். அது தாகம் தீர்க்கும். நீங்க நல்லா அதுக்கு என்ன செய்யுங்க, இடம் கொடுங்க, நல்லா குடிங்க. அந்த தண்ணியை என்ன செய்யுங்க, குடிங்க. அந்த தாகம் தீர்க்காத தண்ணிகளை குடிச்சு குடிச்சு இருக்காதீங்க. தாகம் தீர்க்கிற தண்ணியை என்ன செய்யுங்க, குடிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, Praise the Lord. கர்த்தர் தம்முடைய ஆவியை எல்லாருக்கும் தர விரும்புகிறார். இந்த கூட்டத்தில் யார் யார் அபிஷேகம் பெறாம இருக்கிறீங்களோ, நீங்க இந்த அபிஷேகத்துக்கு நான் அந்நியன்னு நினைக்காதீங்க. நான் அந்நியள் என்று அந்நியாள் என்று நினைக்காதிருங்கள். நீங்கள் உங்களை கர்த்தர் அபிஷேகிக்க விரும்புகிறார். நீங்க இருதயத்தை கொஞ்சம் திறந்து வாஞ்சையோட, ஆண்டவரே இந்த பாக்கியத்தை எனக்கு தாங்க, இந்த உலகத்தால நான் கரைபட்டு எதுக்கு தெரிய வேண்டும் என்று சொல்லி நீங்க ஆசையோட கேட்கும் பொழுது ஒரு ஒரு வலுக்கட்டாயமா கேளுங்களேன், தப்பு இல்லையே. கர்த்தரிடத்துல நல்ல காரியத்தை கேட்க நம்ம ஒரு ஒரு வலுக்கட்டாயமா கேட்பதுல எந்த தப்பும் இல்லை. அதை அவர் விரும்புகிறார். எனக்கு உங்க பரிசுத்தாவியை தாருங்க, இந்த ஆராதனை முடிச்சு எழும்பி போம்னால நீங்க என்ன கட்டாயம் அபிஷேகிக்கணும். இப்படி வலுக்கட்டாயமா பிடிக்கும் பொழுது கர்த்தர் அதை ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. ஓ, என் பிள்ளைக்கு நான் இனி அதை தடை பண்ண முடியாது, இனி கொஞ்சம் பிந்தி வைக்க முடியாது, அதை உடனே கொடுக்கணும்னு சொல்லி கர்த்தர் உங்களை அபிஷேகிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுமையா, ஆமே, ஊற்றுமையா உம் வல்லமையை. தாகத்தோடு காத்திருக்கிறே, நான் தாகத்தோடு காத்திருக்கிறே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை. நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா வல்லமையை, ஊற்றுமையா வல்லமையை. தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை
தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன்
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், ஊற்றுவேன் என்றீர். ஊற்றுமையா அவர், ஊற்றுமையா வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு கா ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி அபிஷேகத்திலே ஆவியானவருக்குள்ளாக ஒவ்வொருவரும் நிரப்பப்படுவோம்.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்,
தாகம் தீர்க்கும் ஜீவநதி, தாகம் தீர்க்கும் ஜீவநதி.
நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
எல்லா அந்நிய தாகங்களை, அந்நிய வேட்கைகளை, அந்நிய வாஞ்சைகளை சுட்டரிக்கின்ற தேவனுடைய ஜீவநதி. எல்லாரும் ஆவியில் நிரம்பி ஒரு சில நிமிடங்கள் அந்நிய பாஷைகளை பேசுவோம், தேவனை மகிமைப்படுத்துவோம். உரபத லபக பலப ஷலபல பலப உரபதரப திரபலப ஷலப கபௌரி அந்தலா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த வேளையில் அபிஷேகம் பெறாத பிள்ளைகள் மேல் கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கட்டும், கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கட்டும். தாகத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரை ஜீவ தண்ணீரினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. ஓ ரபலப ஷபலப கபலப தீரபலப சந்தலப ரிகதலர புதரப துரிபிலிபிரிபி ஷலப துரியந்தலா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். இனிமேல் உன் வாழ்க்கையில் எது திருப்தி செய்யவில்லை என்றாலும் கர்த்தருக்குள் கடந்து வா. தேவ தேவ ஆவியானவர் உன் தாகம் தீர்ப்பா. அவர் உனக்கு மகிழ்ச்சியை தருவா, அவர் உனக்கு நிம்மதியை தருவா, வாழ்க்கையில் சந்தோஷத்தை அவர் தருவா. உலப கபலப ஷலப உரியந்தலா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord. Thank you Jesus. Amen. Praise the Lord. உட்காருவோம், வாசிப்போம். ரூத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இரண்டு பதினான்கு.
பின்னும் போவாஸ் சாப்பாட்டு வேளையில் அவளை பார்த்து, நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கையை தோய்த்துக்கொள் என்றான். அப்படியே அவள் அறுப்பறுக்கிறவர்கள் அருகே உட்கார்ந்தாள். அவளுக்கு வறுத்த கோதுமையை கொடுத்தான். அவள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீந்ததை வைத்துக் கொண்டாள்.
போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்னார், நீ இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கையை நனைத்துக்கொள். அல்லேலூயா. போவாஸ் ரூத்துக்கு சொன்ன இரண்டாவது காரியம், நீ இந்த அப்பத்திலே புசி, இது எனக்காக வைக்கப்பட்டிருக்கிற ஆகாரம், நாங்கள் ஒன்றாய் அமர்ந்து சாப்பிடுகிறோம். நீ ஒரு அந்நிய பெண்மணியா என் வயலுக்குள் வந்திருந்தாலும் இனிமேல் நீ அந்நிய பெண்மணி அல்ல. நீ வா, இங்கே எங்கள் பந்தியில் உட்காரு, என்னுடைய அப்பத்தை நீயும் புசி என்று சொல்லி இந்த அப்பத்திலேயே நீ புசி என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து என்கிற பரம போவாசும் தன்னுடைய அப்போஸ்தலர்களோடு கூட அவர் பஸ்கா விருந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தையும் இதுதான். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரையுள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம்.
அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமா இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த அப்பத்திலே நீங்கள் புசியுங்கள். போவாஸ் சொன்னது போல கர்த்தர் இயேசுவும் சொன்னதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமக்கு வைக்கப்பட்டிருந்ததான அந்த அப்பத்தில் ஒன்றை எடுத்து பிட்டு அதை சீஷர்களுக்கு கொடுத்தார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் திரும்பவும் இதை சொல்லுகின்றேன், கவனியுங்கள், புதியவர்களும் நன்றாக கவனியுங்கள். இந்த சம்பவத்திலிருந்துதான் நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள போகிற இந்த அப்பம் பிட்குதல் ஆராதனை அல்லது திருவிருந்து ஆராதனையும் உண்டானது. இயேசு கிறிஸ்து அவர் ஒரு யூத வம்சத்தில் பிறந்து வந்தவர் ஆனபடினாலே யூதர்களுடைய பண்டிகையாகிய பஸ்காவை அவரும் ஆசரித்தார். பஸ்கா என்று சொன்னால் எகிப்திலே அந்த இஸ்ரவேல் மூதாதையர்கள் அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். அப்பொழுது தேவனை நோக்கி அவர்கள் கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு இறங்கி மோசே ஆரோன் என்பவருடைய கையினாலே பெரிய விடுதலை கொடுத்தார். அந்த விடுதலை கடைசியில் எப்படி வந்ததென்றால், தேவன் சொன்னது போல அந்த குறிப்பிட்ட சாயங்கால வேளையிலே வீட்டுக்கு ஒரு ஆடு அடித்து அதனுடைய ரத்தத்தை நிலைக்கால்கள் மேல் சட்டத்திலே பூசி வைத்து விட்டு ஆண்டவர் சொன்ன ஒழுங்கின்படி அந்த ஆட்டினுடைய மாம்சத்தை அவர்கள் சுட்டு சாப்பிட்டார்கள். இப்படியாக அவர்கள் செய்து அன்றைக்கு தான் பெரிய அற்புதம் நடந்தது. அந்த பார்வோன் முதலாக அவனுடைய எகிப்தில் எகிப்தில் இருந்த எல்லா மக்களுடைய மூத்த பிள்ளைகளும் அப்படியே சங்காரமான தலைப்பிள்ளை சங்காரம். இதுல பயந்து அலறி துடித்துதான் உடனே இவ்வளவு நாளும் விடமாட்டேன் விடமாட்டேன் என்று இஸ்ரவேலரை பிடித்து வைத்திருந்த பார்வோனும் அவனுடைய ஆட்களும் போங்கள் போங்கள் என்று அவர்களை விரட்டி விட்டார்கள். இப்படித்தான் எகிப்திலிருந்து பெரிய விடுதலையோடு வந்தாங்க. அதை வருடா வருடம் நினைவு கூறும்படிதான் பஸ்கா பண்டிகை. அது யூதர்களுடைய பண்டிகை. நாம் ஒருவரும் பஸ்கா பண்டிகை கொண்டாட வேண்டிய தேவையில்லை. காரணம், நாம் ஒருவரும் எகிப்திலே அடிமையா இருக்கவும் இல்லை, விடுதலையாக்கப்படவும் இல்லை. சரியா? நாமெல்லாம் பாவத்துக்கு அடிமையா இருந்தோம், பாவத்திலிருந்து விடுதலையா இருக்கிறோம். அல்லேலூயா.
அந்த பஸ்கா விருந்தை ராத்திரி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அன்னைக்கு சாயங்காலத்துல தான் பஸ்கா ஆட்டை அடிச்சாங்க, ராத்திரியிலே விடுதலை உண்டாயிற்று. அல்லேலூயா. எனவே அவங்க வந்து அன்னைக்கு அவங்களுடைய இரவு சாப்பாடு, நம்ம என்ன சொல்லுவோம், இரவு சாப்பாடு, அந்த சப்பர் சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்துல சப்பர். அதனாலதான் இதுக்கு லாஸ்ட் சப்பர் அப்படின்னு பேர் வந்தது. ஆண்டவர் இயேசு அந்த இரவு சாப்பாட்டுல உட்கார்ந்து இருக்கிறார். அது பஸ்கா விருந்து. எல்லா சீஷர்களுக்கு முன்னால பிளேட்ல அப்பம் வச்சிருக்கிறது, எல்லாருக்கும் திராட்சரசம் வச்சிருக்குது, அது அவங்களுடைய வழக்கம். ஆனா இப்ப இயேசு என்ன செய்யறாருன்னா, அந்த பஸ்கா விருந்து அங்க நடந்து கொண்டு இருக்கிறதான நேரத்திலே இவர் தன்னுடைய பிளேட்ல இருந்த அப்பத்திலே ஒன்றை கையில் எடுத்தார். எடுத்து அதை பிட்டு, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை புசியுங்கள் என்று சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் அந்த அந்த அவர் பித்த அப்பத்திலிருந்து ஒரு பங்கு அனுப்பினார். இதுதான் அப்பம் பிற்கப்படுதல். அல்லேலூயா. ஏன் இது எதுக்கு அவர் பிட்டார்? கொஞ்ச நேரத்துக்குள்ள என் சரீரம் இதே போல அப்பம் பிற்கிறது போல என்ன செய்யப்பட போகிறது, என் சரீரம் பிற்கப்பட போகிறது சிலுவையில், அது உங்களுக்காக. அதை நினைவு கூறும்படிதான் இதை செய்யுங்கள்னு சொல்லி ஆண்டவர் இயேசு அதை பிட்டு கொடுத்தார். அடுத்தது அவருடைய கப்பு, அவருடைய பாத்திரத்தை எடுத்தார். அந்த பாத்திரத்தை சீஷர்களுக்கு அனுப்பி, இதிலே பானம் பண்ணுங்கள், இதிலே பானம், இது உங்களுக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தம். இது வெறும் திராட்சரசம் இல்ல, நான் உங்களுக்கு எதுக்கு அடையாளமா அனுப்புறேன்னா, கொஞ்ச நேரம் கழித்து இந்த திராட்சரசம் திராட்சை பழத்திலிருந்து எப்படி பிழிந்தெடுக்கப்பட்டதோ அதுபோல என் சரீரத்தில் இருக்கிற ரத்தம் எல்லாம் சிலுவையில பிழிந்தெடுக்கப்பட போகிறது. இந்த திராட்சரசம் வடிகிறது போல என் ரத்தம் என்ன செய்ய போகுது, உங்களுக்காக பாவ மன்னிப்புக்காக சிந்தப்பட போகுது. இதை நினைவு கூறும்படி இப்படித்தான் ஆண்டவர் இதை செய்தார். செஞ்சிட்டு இப்ப பாருங்க, பஸ்கா விருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அது கூடாக ஆண்டவர் ஒரு புதிய விருந்தை ஆரம்பித்து வைக்கிறார். இதுக்கு பேரு அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பம் பிட்குதல். அல்லேலூயா. Breaking of the bread. இந்த ஆராதனைக்கு பேரு என்னதுதான்? பைபிள் கொடுக்கிற பேரு, கரெக்டான பேரு அப்பம் பிட்குதல் ஆராதனை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதை அப்போஸ்தலர்கள் தொடர்ந்து அவர்கள் செய்த வேளையிலே அவர்களது கர்த்தருடைய பந்தி என்றும் பேசினார்கள். ஏன்னா மற்ற பந்திக்கு இந்த பந்திக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அவங்க சபை கூடும் பொழுதெல்லாம் பந்தி இருப்பாங்க, சபை கூடும் பொழுதெல்லாம் அப்பம் பிட்பாங்க. அவங்க அவங்களுக்கு அப்பம் தான் சாப்பாடு. நம்ம சோறு சாப்பிடுற மாதிரி அவங்க அப்பதான் சாப்பிடுவாங்க. அதனால எப்பவுமே அப்பம் பிட்பாங்க. அதனால ரெண்டு விருந்துக்கும் வித்தியாசம் காட்டுறதுக்கு கர்த்தருடைய பந்தி என்று குறிப்பிட்டார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சில இடத்துல ராப்போஜனம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. ராப்போஜனம், இரவு நடக்கிற போஜனம், அதுதான் ராப்போஜனம். அந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு சிலர் சொல்லுவாரு, ராத்திரி தான் என்ன செய்யணும், திருவிருந்து எடுக்கணும் அப்படி இன்னைக்கும் நம்ம மத்தியிலும் நம்ம பகுதிகளிலும் போதிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா அதை தெளிவாய் நீங்கள் படித்து பார்க்கணும். பைபிள்ல இந்த திருவிருந்து அல்ல கர்த்தருடைய பந்தி, அப்பம் பிட்குதல், ராப்போஜனம் என்கிற வார்த்தைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற இந்த காரியங்கள், அவைகளை குறித்த உபதேச வசனங்களை தெளிந்து படித்தால் கரெக்டா புரிந்து கொள்வீங்க. கர்த்தர் ராத்திரி தான் பண்ணணும் அப்படின்னு உள்ள நோக்கத்தோட அவர் சொல்லவில்லை. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். ஹல்லேலூயா. பவுல் அதை குறித்த உபதேசத்தை ஒன்று கொரிந்தியர் பதினொன்றிலே அழகாக தெரிவித்திருக்கிறார். அதிலே அவர் ராத்திரி தான் பண்ணணும்னு எங்கேயுமே சொல்லல. எல்லா இடத்திலும் ராத்திரி தான் பண்ணணும்னு எங்கேயுமே கட்டாயப்படுத்தப்படல. பகலிலும் எடுத்துக்கொள்ளலாம், இரவிலும் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஆதி சபையார் கூடின பொழுதெல்லாம் கர்த்தருடைய பந்தி ஆசரித்தார்கள். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எப்ப கூடி வந்தாங்களோ அப்பெல்லாம் கர்த்தருடைய பந்தியும் ஆசரிப்பார்கள். ஆனா நம்ம இப்பொழுது மாதத்துக்கு ஒரு முறை என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய பந்தி ஆசரிக்கிறோம். இது முக்கியமானது. இதுல விசேஷம், இயேசு தமது சரீரத்தை நமக்காக சிலுவையில் தந்தார், தமது இரத்தத்தை நமக்காக சிலுவையில் தந்தார். அல்லேலூயா. இன்னும் சிலருடைய ஒரு வாதம் என்னவென்றால், ஒவ்வொரு தடவை கர்த்தருடைய பந்தி எடுக்கும் போதும் கட்டாயம் பாதம் கழுவுதல் ஆராதனையுடன் சேர்த்துத்தான் செய்ய வேண்டும் என்று போதிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது இது ரெண்டும் ஒன்றோடொன்று ஒட்டி செய்யப்பட வேண்டும் என்று எங்கும் சொல்லப்படவில்லை. கர்த்தர் தம்முடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவினார். நீங்களும் இதுபோல ஒருவர் கால்களை ஒருவர் கழுவுங்கள் என்று சொன்னார். ஆனால் கர்த்தருடைய பந்தி எடுக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் பாதம் கழுவித்தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. ஆனால் அந்த பாதம் கழுவுதல் ஆராதனையும் முக்கியமானது. அதை சில சபைகள் அப்படியே விட்டுட்டாங்க, செய்யவே மாட்டாங்க. அது தப்பு. அதையும் தேவன் செய்யும்படி சொல்லி இருக்கிறார். ஆகவே நாமெல்லாம் என்ன செய்யறோம்? அவ்வப்போது விசேஷித்த திருவிருந்துகள் வைக்கும் பொழுது அந்த நேரத்திலே பாதம் கழுவுதல் ஆராதனையுடன் கூடிய கர்த்தருடைய பந்தி நடத்துகிறோம். உபவாசித்து ஜெபித்து ஆயத்தமாகி நாம் விசேஷ திருவிருந்து நடத்துமோ நடத்துகிறோம். எப்பொழுதும் அதை நடத்தி தான் இதை நடத்தணும் அப்படின்னு கட்டாயம் இல்லை. நம்முடைய பகுதிகளிலே இப்படிப்பட்ட பல உபதேசங்கள் இருக்கிறதுனாலதான் நான் உங்களுக்கு தெளிவா சொன்னேன். நமக்கு வேதம் என்ன சொல்லுகிறதோ அதுதான் நம்முடைய உபதேசம். அல்லேலூயா. அதுதான் நமக்கு. ஏன்னா பைபிளை வைத்து தானே கர்த்தர் நம்மளுக்கு கணக்கு கேட்க போகிறார். அதனால நம்ம இன்னார் சொன்ன உபதேசம் அன்னார் சொன்ன உபதேசம் அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம். நமக்கு பரிசுத்த வேதாகமத்திலே கர்த்தர் தந்திருக்கிற உபதேசம் தான் நம்முடைய உபதேசம். அல்லேலூயா. அதை தெளிவுற நாம படிக்க வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுது. அந்த பாக்கியவான்களாக நாம இருக்கணும். ஆகவே நாம் இந்த அனுபவத்தில் அதை செய்ய வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது காரியத்துக்குள் வருவோம். இப்ப போவாஸ், ரூத்தே, நீ அங்க எங்கேயோ போய் உட்கார்ந்து உன்னுடைய அப்பத்தை நீ சாப்பிட வேண்டாம், இங்க வா, என்னுடைய அப்பத்தை நீ சாப்பிடு. அல்லேலூயா.
இயேசுவும் அப்படித்தான் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, நீ எங்கேயோ இருக்க வேண்டாம். ஒரு நாள் நீ பாவத்துல விழுந்து கிடந்த, நான் கூட உன்னை நேசித்தேன். ஆனா உன் பக்கத்துல வந்து உனக்கு உதவி செய்ய என்னால முடியல. காரணம், நீ என்ன விரும்பல, என்ன வெறுத்தாய், பாவத்தை விரும்பி ஓடுன. ஆனா ஒரு நாள் நீ அந்த பாவத்துல சிக்கி சங்கடப்பட்ட வேளையிலே இளையகுமாரனை போல உணர்ந்தாய். அப்போ ஓடோடி வந்து உன்னை நான் பாவச்சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து அணைத்து என் ரத்தத்தினால உன்னை கழுவி சுத்திகரித்து சொந்தமா மாத்திக்கிட்டேன். அல்லேலூயா. அதனால இனி நீ என்னை விட்டு விலகி போக கூடாது. ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாவே, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற தேவ பிள்ளையே, இனி இயேசுவை விட்டு நீ ஒருபோதும் விலகி போக கூடாது. அல்லேலூயா. எனவே இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஐக்கியமா இருப்பதற்கு அவர் தமது சரீரத்தையே நாம் புசிக்கும்படி நமக்கு கொடுத்தார். இதை போல ஒரு ஐக்கியம் உலகத்துல வேறு எதுவும் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் ஒரு மேன்மையான காரியம். ரெண்டு வருஷங்களுக்கு முன்பு பேப்பர்ல ஒரு செய்தி வந்தது. சிலர் ஒருவேளை படித்திருக்கலாம். ஒருவன் இன்னொரு மனிதனை அதிகமாய் நேசித்தானாம், அளவில்லாம நேசித்தானாம். நேசித்து நேசித்து அவனுக்கு இந்த மனுஷனோட ரொம்ப ஐக்கியமாகணும்னு அவன் விரும்பினானாம். விரும்பி கடைசியில என்ன பண்ணான்னா, அவன் அந்த மனுஷனை கூப்பிட்டு பேசி சம்மதிக்க பண்ணி அவனை கொன்று துண்டு துண்டா வெட்டி தன்னுடைய ஃப்ரீசர்ல வச்சுட்டு அவனுடைய மாம்சத்தை சாப்பிட்டானாம். பேப்பர்ல வந்த செய்தி.